All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் மத்திய அரசின் சங்கல்ப் திட்டத்தின் கீழ் மீனவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது குறித்து அம்மாவட்ட மீன்வளக் கல்லூரி துறைத் தலைவர் பேராசிரியர் நீதிச்செல்வன் தெரிவிக்கும் கருத்துக்கள் மற்றும் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து திண்டுக்கல், பெரம்பலூர் மாவட்ட முதன்முறை வாக்காளர்கள் தெரிவிக்கும் கருத்துகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புதுதில்லியில் உள்ள மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தின் முதலாவது பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். நமது பண்பாட்டின் முக்கிய கூறுகளை பாதுகாக்கும் பொக்கிஷமாக சமஸ்கிருதம் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில் இன்று பல்வேறு திட்டங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜப்பானின் லிபரல் ஜனநாயக கட்சியின் துணைத் தலைவரை இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா ஜப்பான் இடையேயான ஒத்துழைப்பு இந்த சந்திப்பால் மேம்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு சூழல் முன்னேற்றமடைந்துள்ளதாகவும் சுற்றுலாப் பயணிகளின் வருகை இரண்டு கோடியை தொட்டுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கூறியுள்ளார். மக்கள் மருந்தக தினத்தையொட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் எண்பது மருந்தகங்கள் இருந்த நிலையில் தற்போது அது பதினோராயிரமாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிப்பை தடையின்றி மேற்கொள்ள மத்திய அரசின் சங்கல்ப் திட்டத்தின் கீழ் ஒருவார கால பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் மீன்பிடி படகு என்ஜின் பராமரிப்பு மற்றும் கடலில் தொலைத்தொடர்பு குறித்த சர்வதேச விதிமுறைகள் பற்றியும் பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறுகிறார் தூத்துக்குடி மீன்வளக் கல்லூரி மற்றும் மீன்வள பொறியியல் துறையின் தலைவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் நீதிச்செல்வன். அவர் பேசுகையில்,
இந்த துறையானது மீனவர்களுக்கும் மீனவ மகளிருக்கும் பல்வேறு பயிற்சிகளை நடத்தி வருகிறது. மீனவ மகளிரை பொறுத்தமட்டிலே மீனவர்களுக்காக நடத்துகின்ற இந்த ஒரு வார கால பயிற்சியிலே மீனவர்களுக்கு அத்தியாவசிய தேவையான என்ஜின் பராமரிப்பு மற்றும் கடலில் மீனவர்களின் பாதுகாப்பு என்ற தலைப்பிலே நாங்கள் ஒரு வார கால பயிற்சியை கொடுக்கிறோம். இந்த பயிற்சியானது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏனென்றால் சமீப காலத்தில் மீனவர்கள் அண்மை கடல் தாண்டி ஆழ்கடலிலே சென்று மீன்பிடிக்கின்ற சூழ்நிலையும் தங்குகடல் என்ற மீன்பிடி முறையை அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால் கடல் வாழ்க்கை என்பதே அவர்களுக்கு மாறி வருகிறது. தினமும் கரைக்கு திரும்ப இயலாது. அவ்வாறு பதினைந்து முதல் முப்பது நாட்கள் வரை அவர்கள் கடலிலே மீன் பிடிக்க வேண்டியது இருக்கிறது. அதற்குண்டான சூழ்நிலைகளுக்கு அவர்கள் எவ்வாறு தங்களை தகவமைத்துக் கொள்வது என்பதற்கான பயிற்சியை நாங்கள் கொடுக்கிறோம். இதில் முக்கியமாக படகின் என்ஜின் என்பது மனிதனுக்கு எப்படி இருதயம் போன்றதோ அதுபோல் என்ஜின் தான் படகின் இருதயம் என்று சொல்லலாம். எனவே அதில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் நாம் தரையிலே போய் ஒரு மெக்கானிக் ஷாப்பை அணுகுவது போல் அவ்வாறு அணுக இயலாது. அந்த என்ஜின் ஓட்டுநரே முழுமையாக அந்த என்ஜினை பராமரிக்கிறதற்கும் என்ஜினை பழுது பார்ப்பதற்கும் திறன் பெற்றவராக இருக்க வேண்டும். எனவே மீனவர்களுக்கு என்ஜின் பராமரிப்பு பற்றி ஒரு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இரண்டாவதாக தொலைத்தொடர்பு, கடலில் எப்படி தொலைத்தொடர்பு செய்ய வேண்டும் என்கின்ற சர்வதேச விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த சர்வதேச விதிமுறைகளை இவர்கள் தெரிந்திருந்தால்தான் நம் நாட்டு படகுகளை தவிர அந்நிய நாட்டு படகுகள் வந்தாலும் அவர்களுடன் எப்படி நாம் சமிக்கைகளை செய்ய வேண்டும் என்கின்ற முறைகள் அவர்களுக்கு தெரிய முடியும். அடுத்ததாக கடலிலே பாதுகாப்பு. எனவே பல்வேறு சாதனங்கள் இப்பொழுது உயிர்காப்பு சாதனங்கள் வந்திருக்கின்றன. அவற்றின் பயன்பாடு பற்றி தெரியாமையால் ஓகி புயல் போன்ற புயல்கள் எல்லாம் சிக்கி மீனவர்கள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டது. எனவே உயிர்காப்பு சாதனங்கள் பற்றிய பயிற்சி, விழிப்புணர்வு முகாம்களை எல்லாம் இந்த பயிற்சியிலே நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இது தவிர அவர்களுக்கு தேவையான முதல் உதவி, கடலிலே திடீரென்று ஒரு சுகவீனம் ஏற்பட்டால் அவருக்கு எவ்வாறு முதலுதவி கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறோம். அது மட்டுமில்லாமல் ஃபயர் ஃபைட்டிங், அதாவது கடலிலே தீ விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், அதை உடனே அணைக்கிறதற்கான முறைகள் என்ன என்பதெல்லாம் நாங்கள் பயிற்சி கொடுக்கிறோம். தகுதியான வல்லுநர்களை வைத்து இந்த பயிற்சி கொடுப்பதனால் அந்த ஒரு வார காலத்திலேயே அவர்கள் ஆழ்கடல் மீன்பிடி தொழிலே அவர்கள் நல்ல ஒரு தேர்ச்சியையும் ஒரு நம்பிக்கையும் பெற முடிகிறது. இது முழுக்க முழுக்க உதவி இயக்குனர் அல்லது நம்ம மீன்பிடி துறையில் உள்ள அலுவலர்கள் மூலமாக அந்த மீனவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஏற்கனவே மீன்பிடிப்பில் ஈடுபட்டுள்ள மீனவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தேவையான பயிற்சிகளை கொடுத்து அவர்களுக்கு படகு ஓட்டுநர் பயிற்சி பெறுவதற்கு அவர்களை தகுதியாக ஆக்கிவிடுகிறோம். எனவே இந்த சான்றிதழை எங்களிடம் படித்த பயிற்சி சான்றிதழை வைத்து மீனவர்கள் படகு ஓட்டுநர் பயிற்சி சான்றிதழ் அவர்கள் பெற முடியும். அந்த லைசன்ஸை வைத்து படகை ஓட்ட முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
நாடு முழுவதும் பள்ளி மாணவர்களின் இடைநிற்றலை தடுக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு நடத்தி வரும் தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வில் சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அரசு மகளிர் பள்ளி மாணவிகள் அதிக எண்ணிக்கையில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
மாணவர்களின் இடைநிற்றலை தடுக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் எட்டாம் வகுப்பு மாணவிகளுக்காக தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறிவு தேர்வினை நடத்துகிறது. இந்த தேர்வில் வெற்றி பெறும் மாணவியருக்கு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் வீதம் நான்கு வருடங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையாக பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் வரை வழங்கப்படுகிறது.
மத்திய அரசின் தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறிவு தேர்வில் மாநில அளவில் சேலம் மாவட்டம் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. நடப்பு கல்வியாண்டில் மட்டும் முன்னூற்று ஐம்பத்தி மூணு மாணவியர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதன் மூலம் கிடைக்கும் கல்வி உதவித்தொகை சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் பகுதியில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. இங்குள்ள அரசு மகளிர் பள்ளி மாணவிகளின் உயர்கல்வி கனவை அரசின் கல்வி உதவித்தொகை பூர்த்தி செய்து வருவதாக கூறுகிறார் தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறிவு தேர்வின் பொறுப்பாசிரியர் அருண் கார்த்திகேயன்.
இந்த தொகை இந்த மாணவிகளுக்கு மிகப்பெரிய பலனை தருகிறது. அவர்களது எதிர்கால கனவை பூர்த்தி செய்வதற்கும் மேற்படிப்புக்கும் அவர்களது எதிர்கால திட்டங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிக உதவியாக இருக்கிறது. எங்களுடைய பள்ளி கடந்த எட்டு ஆண்டுகளில் நூற்றி பதினைந்து குழந்தைகள் இந்த என்எம்எஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெற்று வருகிறார்கள்.
முற்றிலும் நெசவாளர்கள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் நிறைந்துள்ள ஜலகண்டாபுரம் பகுதி மாணவிகளின் உயர்கல்வி வாய்ப்பை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது.
என் பேர் வந்து கே ஸ்ரீமதி. இதனால் என்ன ஆகுதுன்னா, நீட் கோச்சிங் போகிறோம், இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோம், இப்போ காலேஜ் அது மாதிரியான செலவுக்கெலாம் நம்ம அப்பா அம்மாட்ட வந்து கேட்காம நாம்ளே சம்பாரித்த மாதிரி வந்து நாம்ளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
என் பேர் கே கௌஷிகா. கோச்சிங் கிளாஸ் போகணும், இல்லைனா நம்ம வந்துட்டு காலேஜ் சேரணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த அமௌண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என் நேம் வந்து ஷாலினி. இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து என்னோடய ஹையர் ஸ்டடீஸ்க்கு, அதாவது நீட், டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கோச்சிங் போகணுன்னா என் ஹையர் ஸ்டடீஸ்க்கு இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
என்னோடய பேர் வந்து எம் தர்ஷினி. நான் government girls higher secondary school ஜலகண்டாபுரத்தில் படிக்கிறேன். எங்கள் அப்பா வந்து கல் உடைக்கிற வேலை செய்கிறாங்க. அதனால் நான் வந்து என்எம்எம்எஸ் எக்ஸாமில் எழுதி பாஸ் ஆனதுனால அவங்களுக்கு சிரமம் வைக்காமல் வந்து நாற்பத்தெட்டாயிரம் அந்த ஸ்காலர்ஷிப்பில் வந்து என்னோடய ஃப்யூச்சருக்காக நான் இப்போ இருந்தே காசு சேர்த்து வைக்கிற மாதிரி என்னோடய உழைப்பில் அதை நான் பண்ணியிருக்கேன்.
என்னோடய பேர் பிரியதர்ஷினி. என் அப்பா வந்து தறி ஓட்டுறாரு. இப்போ வந்து நான் நீட் எழுதணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய அப்பாவையும் என்னோடய அம்மாவையும் நான் கஷ்டப்படுத்தாமல் இந்த அமௌண்ட்லேயே நான் வந்து படிப்பேன்.
ஜனநாயகத்தில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து திண்டுக்கல் மற்றும் பெரம்பலூர் மாவட்ட முதன்முறை வாக்காளர்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் இடம்பெறுகின்றன.
என் பேர் நர்மதா. நான் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். இப்போ தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் ஓட்டர் ஐடிக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ண உடனே வந்துருச்சு. இந்த டைம் தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஓட்டு போட போகிறேன். அப்பா அம்மாலாம் அதுக்கு முன்னாடி ஓட்டு போட போய் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் நானும் அப்பா அம்மா கூட சேர்ந்து போய் ஓட்டு போட போகிறேங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஓட்டே வந்து பாராளுமன்றத்துக்கு கிடச்சிருக்கிறது, அது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. என்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறவங்க எல்லாருமே யார் நல்லா பண்ணுறாங்க, இவங்க வந்து நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. எனக்கு பிடிக்கும் அவங்கள, அப்பா அம்மா சொல்கிறாங்க, மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பண்ணாதீங்க. இது வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கிடச்சிருக்கிற ஒரு சான்ஸ். அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நமக்கு யார் நல்லது பண்ணுவாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க. எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க.
முதல் முதல்ல எனக்கு வாக்குரிமை கிடைத்து இப்ப நான் முதல் முதல்ல ஓட்டு போட போறேன். ஓட்டு போட்டு என்னோட ஜனநாயக கடமையை நான் வந்து ஆற்ற போறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இளைஞர்கள் தான் இந்த நாட்டை வந்து உயர்த்தணும். அதுக்கான முன்னோடியா நம்ம தான் கண்டிப்பா இருக்கணும். அதனால எல்லாருமே தவறாம ஓட்டு போட்டு ஜனநாயக கடமை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.